நண்பர்களே, வணக்கம். இன்று தமிழின் பழமையான ஆன்மீக பொக்கிஷமான திருமந்திரம் பற்றி பேசப் போகிறோம். திருமூலர் அருளிய இந்த திருநூல் சைவ சமயத்தின் அடிப்படை என்று போற்றப்படுகிறது. ஒன்பது தந்திரங்களைக் கொண்டு மூவாயிரம் பாடல்களால் ஆனது திருமந்திரம். எளிய சொற்களால் சுருக்கமாகவும் தெளிவாகவும் உண்மைகளை விளக்குகிறது. வேதங்களுக்கும் ஆகமங்களுக்கும் விளக்கம் தரும் சைவ ஆகமமாகவும் விளங்குகிறது. சைவத் திருமுறைகளில் பத்தாவது திருமுறையாக இடம்பெற்றுள்ளது. சான்றோர்கள் கூறுவது போல் தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம். தோத்திரம் என்பது இறைவனை புகழ்ந்து பாடும் பக்திப் பாடல்கள். அதற்கு உதாரணம் மாணிக்க வாசகரின் திருவாசகம். சாத்திரம் என்பது ஆன்மீக தத்துவங்களை விவரிக்கும் நூல்கள். அதில் உச்சம் திருமந்திரம். சிவமே அன்பு, அன்பே சிவம் என்று கூறி சைவ சித்தாந்தத்தின் முதல் நூலாகத் திகழ்கிறது திருமூலர் அருளிய திருமந்திரம். முதலில் தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்பட்டது இந்நூல். பாடல்கள் அனைத்தும் மந்திரங்களும், அதாவது தெய்வீக சக்தி நிறைந்த சொற்களும், தந்திரங்களும், அதாவது ஆன்மீக யோக நெறிகளும் நிறைந்திருந்ததால் பின்னர் இந்த நூல் திருமூலர் திருமந்திரம் என பிரபலமானது. திருமூலர் வரலாறு. திருக்கயிலாயத்தில் திருமூலருடைய பெயர் சுந்தரநாதர். இறைவன் சிவபெருமானின் திருவருள் பெற்று அவரின் திருவடியில் இருந்த சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர், சிவயோக மாமுனிவர், பதஞ்சலி, வியாக்கிரமர் ஆகிய எட்டு யோகிகளுள் ஒருவராக இருந்தார் திருமூலர். திருமூலர் அட்டமா சித்திகளை பெற்றவர். இறைவனின் திருவடியில் பல யுகங்கள் அமர்ந்திருந்தார். இறைவனின் திருநடனத்தைக் கண்டு பேரின்பத்தில் திளைத்தார். பேரின்பத்திலிருந்த திருமூலரை இறைவனே எழுப்பி, நீ பெற்ற ஆகமங்களை உலகில் உள்ளோர் நல்வாழ்வு பெறுவதற்காக எடுத்துச் சொல்லு என்று உணர்த்தினார். இறைவன் சிவபெருமானின் கட்டளையை நிறைவேற்றவும், யான் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காகவும் அகத்தியரைக் காணவும் இந்த உலகத்திற்கு வந்தார் திருமூலர். திருமூலர் திருக்கேதாரம், பசுபதிநாத் கோவில், காசி, காளஹஸ்தி, திருவாலங்காடு, காஞ்சிபுரம், திருவதிகை, திருப்புலியூர், திருவாவடுதுறை என பல தலங்களைச் சுற்றி இறைவனை வணங்கிவிட்டு அகத்தியரைக் காண கிளம்பினார். திருவாவடுதுறைக்கு அருகே காவிரிக்கரைக்கு வருகிறார். அங்கே ஒரு சோகமான காட்சி. சாத்தனூர் ஊரின் ஆயர் குலத்தைச் சேர்ந்த மூலன் என்ற இடையன் பாம்பு கடித்து இறந்து கிடக்கிறான். அவனைச் சுற்றி அவன் பசுக்கூட்டங்கள் கதறி அழுது கொண்டிருக்கின்றன. அவை சுற்றி சுற்றி வருகின்றன. தங்கள் அன்பு மேய்ப்பனை இழந்த துயரத்தில் தவிக்கின்றன. இதை பார்த்த சிவயோகியாரின் இதயம் உருகுகிறது. திருவருளால் ஒரு எண்ணம் தோன்றுகிறது.
இந்த இடையன் உயிர் பெற்றால்தான் இவை அமைதியடையும் என உணர்ந்த அவர் தன் உடலை ஒரு பாதுகாப்பான இடத்தில் மறைத்து வைக்கிறார். பின்னர் பரகாயப் பிரவேசம் என்ற அற்புத சித்தியால் தன் ஆன்மாவை மூலனின் உடலில் செலுத்துகிறார். அடுத்த கணம் திருமூலராய் எழுந்து நிற்கிறார். உடனே பசுக்கள் மகிழ்ச்சியில் துள்ளுகின்றன. அவரது உடலை நக்கி மோந்து கனைத்து வாலை ஆட்டி துள்ளி விளையாடுகின்றன. திருமூலர் அவற்றை அன்புடன் மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்கிறார். அவை வயிறு நிறைய மேய்ந்து காவிரியில் நீர் அருந்தி குளிர்ந்த நிழலில் ஓய்வெடுக்கின்றன. மாலைப்பொழுதில் பசுக்கள் தங்கள் கன்றுகளை நினைத்து தாமே ஊருக்குத் திரும்புகின்றன. திருமூலர் பின்தொடர்ந்து செல்கிறார். பசுக்கள் வீடுகளுக்குச் சென்ற பின் திருமூலர் தன் பழைய உடலைத் தேடுகிறார். ஆனால் அது காணவில்லை. சிவபெருமானின் திருவருளால் அது மறைக்கப்பட்டிருந்தது. ஏனென்றால் உலகத்துக்கு சிவாகமங்களின் அரும்பொருளை தமிழில் வழங்க வேண்டும் என்பதே சிவனின் திட்டம். இதை உணர்ந்த திருமூலர் ஆவடுதுறை கோயிலுக்குத் திரும்புகிறார். அங்கே அரச மரத்தடியில் சிவயோகத்தில் அமர்ந்து உள்ள கமலத்தில் சிவனுடன் ஒன்றியிருக்கிறார். திருமூலர் பரம சிவயோகத்தில் அமர்ந்து மூவாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பாடல் என மூவாயிரம் பாடல்களை உலகிற்கு அருளினார். இந்தப் பாடல்கள் அனைத்தும் சேர்ந்து திருமந்திரம் என்ற சைவ சித்தாந்தப் பெரும் நூலாக அமைந்தது. இதை அதிகாலையில் எழுந்து ஓதுவோர் பிறவிப் பாசம் நீங்கி இறைவனை அடைவர் என்பது திருமூலரின் திருவாக்கு. மனிதனுக்குத் தேவையான எல்லாவற்றையும் விளக்கும் இந்த பொக்கிஷத்தை இன்று ஆழமாக ஆராய்வோம். பாயிரம் கடவுள் வணக்கம். ஒரு நூல் தொடங்கும் போது இறைவனை வணங்கி அல்லது நூலின் குறிக்கோளைச் சொல்லும் பாடல் பாயிரம் எனப்படும். விநாயகர் காப்பு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இந்த பாடல் ஐந்து பூதங்களை உடையவனாகவும் உலகம் போன்று முகம் கொண்டவனாகவும் இளம்பிறை போல கூர்மையான கொம்புகள் உடையவனாகவும் நந்தியின் மகனாக இறைத்தன்மையுடன் ஞானத்தின் உச்சமாக உள்ள விநாயகக் கடவுளை அறிவினில் வைத்து அவனது திருவடிகளைப் போற்றும் பக்தியின் வெளிப்பாடாகும். பாடல் ஒன்று கடவுள் வாழ்த்து. ஒன்றவன்தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பர்ச் சென்றனந்தான் இருந்தான் உணர்ந்தெட்டே. விளக்கம்: இறைவன் ஒருவனே, அவனைத் தவிர வேறு தெய்வங்கள் இல்லை. அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் அண்ட சராசரங்களும் அதிலுள்ள அனைத்தும் இறைவன் ஒருவனாகவே இருக்கின்றான். ஒன்றாக இருக்கும் இறைவனின் அருள் இரண்டாக இருக்கின்றது. அசையா சக்தியான இறைவனின் அருள் அவனிடமிருந்து அசையும் சக்தியாக வெளிப்படுகிறது.
எப்படி கசப்பான மருந்தும் இனிப்பான மருந்தும் நோயை குணப்படுத்துகிறதோ அதுபோலவே இன்பம் துன்பம் ஆகிய இரண்டும் இறைவனின் அருளாகும். இரண்டாக இருக்கும் இறைவனே பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகிய மூன்று தெய்வங்களாகவும் நின்று படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று விதமான தொழில்களையும் புரிகின்றான். மூன்றாய் நின்ற இறைவனே உயிர்கள் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற மாபெரும் கருணையில் ரிக், யஜூர், சாம, அதர்வண ஆகிய நான்கு விதமான வேதங்களாகவும் நிற்கின்றான். நான்கு வேதங்களாக இருக்கும் இறைவனே நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களாகவும் இருக்கின்றான். தெய்வம் அருளும் ஐந்து வகை தொழில்களாகிய படைத்தல், காத்தல், மாயையால் மறைத்தல், அருளல், மாயையை அழித்தல் ஆகிய ஐந்தின் தலைவன் அவன் ஒருவனே. ஐம்பூதங்களாக இருக்கும் இறைவனே உயிர்களின் உடலில் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தம், ஆஞ்ஞை ஆகிய ஆறு சக்கரங்களாக விரிந்து இருக்கின்றான். ஆறு சக்கரங்களாக விரிந்திருக்கும் இறைவனே மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியாக இருந்து யோகங்கள் புரிவதன் மூலம் ஆறு சக்கரங்களுக்கும் மேலேறி ஏழாவது சகஸ்ர தளத்திற்கு சென்று அதையும் தாண்டி பரவெளியில் உறைந்திருக்கின்றான். ஏழு சக்கரங்களிலும் உறைந்திருக்கும் இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து உயிர்கள் அவனை எட்டுதலே முக்தியாகும். நண்பர்களே, கடவுள் வாழ்த்து முடிந்து உங்கள் மனம் சிவனின் அருளால் நிறைந்திருக்கட்டும். அடுத்த காணொளியில் திருமந்திரத்தின் ரகசியத்தை மேலும் அறிந்து கொள்வோம். நீங்கள் தவறாமல் சந்திக்க சப்ஸ்கிரைப் செய்து அடுத்த வீடியோவில் சேர்ந்து கொள்ளுங்கள். அன்பே சிவம். நமசிவாய வாழ்க.